வணக்கம் பாருங்கோ, ஒன்று கிளம்பி இருக்குது பாருங்கோ, குளவி ஒன்று. குளவி என்ன சொல்ல, சொருகி கிடந்த அகப்பைகள் இன்று சோறள்ள ஆரம்பித்து விட்டன. உங்களை நீங்களே திரும்பி பார்க்க வேண்டும். நியாயம் தவறி தள்ளாடுறியல். சொல்பவர் சொன்னால் கேட்பாருக்கும் அது என்ன? பலமுறை நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள். அதை நாங்களும் சொல்லுகிறோம் உங்களுக்கு. வேறு வழியும் இல்லை எங்களுக்கு. வேதம் தாண்டியல்லே விளையாடுறியல். வினைக்கு எதிர்வினை இருக்கு பாருங்கோ, வினைக்கு எதிர்வினை இருக்கு. இது உங்களுக்கும் இருக்கு குளவி அன்றி. உங்கள் கருத்தோடு மட்டுமே பேசுவோம், எதிர்மறை கருத்துக்களாலும் மோதுவோம். நீ யார் நான் யார் என்பது அல்ல கேள்வி, அது எப்படியும் இருக்கட்டும். கேளுங்கோ வெவன்ற விடுகைய. ஒரு நேர்காணலில நான் மத்திய குழு கூட்டத்துக்கு போறனான் என்றும், நான் தலைவரை கேள்வி மேல் கேள்வி கேட்கிறனான் என்றும் ஒரு நேர்காணலில வந்த குழவி சொல்லியிருக்கு. இதை அன்று கேட்டவர்தான் இன்றும் பல கேள்விகளை கேட்கிறார் பாருங்கோ. இதற்கான சாட்சிகளும் உண்டு, இதற்கான ஆவணங்களும் உண்டு. நீங்கள் விட்டதை நீங்களே ஒருக்கா திரும்பி பாருங்கோ. என்ன மாதிரியான விடுகைகள் விறியல், என்ன மாதிரியான விடுகைகள் விறியல் பாருங்கோ. அண்மையில் வந்த பதிவொன்று இருக்கிறது. வயது தளர்ந்து வார்த்தை தள்ளாடுறார். வல்ல தலைவனை பேர் சொல்லி அழைக்க நீங்கள் யார் என்ற கேள்வியிலே எழும்புது. அங்கே சரிகிறது உங்கள் சத்தியம், அங்கே சரிகிறது உங்கள் சத்தியம். கடைசியா வந்ததில சொல்லுறியல், என்ற மகனும் இயக்கத்துக்கு போனான், நானும் அவனுடன் சேர்ந்து போனேன். நல்ல கருத்து, நல்ல கருத்து அம்மா, நல்ல கருத்து. அப்படி என்றால் எப்படி மத்திய குழுவில் நீங்கள் இருந்திருக்கிறீர்கள்? உங்களுக்கே இது புது புருடாவா தெரியலையே, வடிவா விளங்கும் உங்களுக்கு. மா தலைவனின் புலி வீரம் சரிந்தது பகையால் மட்டுமல்ல, தற்குறிகள் தலையணைக்குள் இருந்திருக்கிறது, தற்குறிகள் தலையணைக்குள் இருந்திருக்கிறது. எப்படி வெல்லுவது? உற்ற துரோகங்கள் இது, உற்ற துரோகங்கள். லஞ்சங்கள் வேண்டி வஞ்சங்கள் செய்யக்கூடாது. உன் வாரிசுகளுக்கும் இது நல்லதல்ல. இன்னொன்ற சொல்லுறியல் பாருங்கோ, காலில் செருப்பு போடவும் புரையால் பல் விளக்கவும் தான் என் மகன் இயக்கத்துக்கு போனவன். என்ன கருத்தம்மா இது? யாருக்கு இந்த விளக்கம்? இது உங்களுக்குத்தான்.
குளவி அன்றி இது உங்களுக்குத்தான். உங்கள் இந்த உரையாடலை கேட்க இப்பவும் உங்கண்ட காலில் செருப்பும் பல்லில புரசும் போட்டதாக தெரிய இல்லை. நாங்கள் என்ன செய்ய, சரியா விளங்குறது. முதல் இந்த ரெண்டு பொருளையும் வருகிற லஞ்சத்தை வச்சு தீர்த்து கொள்ளுங்கோம்மா. முதல் அதை வேண்டுங்கோ. பல்ல கிள்ள துளக்கி விட்டால் சில வேளை நல்ல தூய வார்த்தைகள் வந்தாலும் வரக்கூடும். இந்த மாவீரத்தையும் இந்த போராட்டத்தையும் வேண்டிய லஞ்சங்களை வச்சுக்கொண்டு நீங்கள் இப்படி சொல்லுகிறதால் என்ன லாபத்தை கண்டுட்டியல்? வழிமாறி போய்விட்டது உங்கள் வாழ்வு. காடு வா வா என்று அழைக்கிற நேரத்தில வரலாறாய் போயிருக்கலாம். வரலாறான வழிப்பாதையை தவறு விட்டுட்டியல். மன்னிக்க முடியாத வரலாற்றுக்குள் உன் குடியையே நாசம் செய்து விட்டாய் போ. எல்லாம் இல்லை என்று தெரிந்த பிறகுதான் உங்கள் ஆட்டம் தொடங்கி இருக்குது பாருங்கோ. உங்கள் ஆட்டம் தொடங்கி இருக்குது. எது இருக்கிறதோ இல்லையோ, சாமி இருக்கிறது. அது சத்தியம் காக்கும் பாருங்கோ, அது சத்தியம் காக்கும். சத்தியங்கள் காத்த உத்தமரை தரித்து விழுத்துகிறாய் நீ, நித்திரையோ ஒன்று கேட்கிறது. தமிழ் ஈழத்து விதைகுழி ஒன்றில் உன் பிள்ளையும் இருக்கிறது. இதை மறந்து கடந்து போய் வார்த்தை விடக்கூடாது. இதை மறந்து கடந்து வார்த்தை விடக்கூடாது. பேட்டிகள் கொடுப்பதால் புத்திசாலி என்று நினைத்து விடக்கூடாது பாருங்கோ. இதனூடாக தமிழ் கவி குளவியாய் மாறி உன் குலத்தையே அவமானப்படுத்தி விட்டாய். சம்பந்தனின் சாவில் அவன் பிணந்தூக்க எவரும் வராமல் திரும்பி போனதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதோடு ஒப்படைக்க நீங்கள் எப்படி என்று புரிந்து கொண்டு செயற்படுங்கோ, வடிவாக புரிந்து கொண்டு செயற்படுங்கோ. சந்திப்போம், பிறகும் சந்திப்போம். நீங்கள் என்ன சொல்லுறீர்கள் என்றதை நாங்கள் பார்த்து வடிவா சந்திச்சு உங்கள்ட கருத்தோடு நாங்கள் கருத்துக்களை சொல்ல வேணும். நீங்கள் இப்படி சொல்லிக்கொண்டு கடந்து போனால் எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருப்போம் என்று நீங்க நினைச்சு விடக்கூடாது பாருங்கோ. இருந்தும் வாரம் போயிற்று, இன்னொரு காய் சந்திப்போம் உங்களை.